ஹாய் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பொண்ணுக்கு பர்த்டே, டென்த்து முடிச்சிட்டா, பதினஞ்சு முடிஞ்சு பதினாறாவது வயசு. அதனால் கடையில் தான் பக்கெட் பிரியாணி வாங்கியிருந்தோம். பாருங்கள், இது வந்து ஆயிரத்தி சில்லறை. எங்கள் வீட்டுக்காரர் உண்மையான விலையை சொல்லவே மாட்டார். எனக்கும் இன்றைக்கி வீட்டில் சமையல் செய்யலை, லீவு. ஆனாலும் வெளி வேலை எனக்கு நிறைய இருந்துச்சுங்க. ப்ளஸ் ஒன் பொண்ணை ப்ளஸ் ஒன் சேர்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு போய் அட்மிஷன் போய் கேட்டு வந்தேன். அப்புறம் கோல்டு அடகு வச்ச பேங்கு பேங்குலாம் அங்கேயும் இங்கேயும் ஏறி இறங்கி, அப்புறம் பிள்ளைக்கு ஆதார் கார்டு சேஞ்ச் பண்ணி நிறைய வெளி வேலைகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். சமையலுக்கு லீவு போட்டு வெளியில் தான் ரவுண்ட் அடிச்சிருக்கு. இன்றைக்கி கோழி சோடாலாம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். புரோட்டாவும் வாங்கிட்டு வந்தார். புரோட்டா வாங்க மறந்துட்டார். அதுக்கு பதில் குழம்பு வாங்கிட்டு வந்திருக்காரு. எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் குழம்பு இருந்துச்சு புரோட்டா இல்லாமல். அப்புறம் மறுபடியும் போய் புரோட்டா வாங்கிட்டு வந்தார். ஆனால் சீரக சம்பா பிரியாணி சூப்பராக டேஸ்ட்டாக இருந்து இருக்கும். பாசுமதி ரைஸ் என்ன அது இதுக்கு முன்னாடி வாங்கினாங்க, அது டேஸ்ட்டு நல்லாவே இல்லை. ஆனால் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டாக இருந்த பக்கெட் பிரியாணி மூணு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. அவங்க பக்கெட் ஃபுல்லாக போட்டுட்டு எடை போட்டு தான் கொடுப்பாங்களாம். மூணு கிலோவுக்கு மேலே இருந்துச்சாம். நாங்கள் இருக்கிறது கோவை சாய்பாக்கில் தான். வெளியெலாம் வேலை முடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் மறுபடியும் போய் எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்தார். அதுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கே ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.